Welcome to Thaaraa's World. இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பத்தாம் வகுப்பு கணக்கு புத்தகத்தில் உள்ள இயல் இரண்டு எண்களும் தொடர்வரிசைகளும். இந்த இயல் இரண்டில் உள்ள எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் செவன்டீன் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் செவன்டீன் இது வந்து பேஜ் நம்பர் ஃபிஃப்டி ஒனில் இருக்குது. ஃபஸ்ட்டு கணக்கை ரீட் பண்ணுவோம். ஒருவர் சென்னையிலிருந்து டெல்லிக்கு செல்ல ரயிலில் புறப்படுகிறார். அவர் தனது பயணத்தை அவர் தனது பயணத்தை புதன்கிழமை இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு ஜீரோ மணிக்கு தொடங்குகிறார். எந்தவித தாமதமின்றி ரயில் செல்வதாக கொண்டால் மொத்த பயண நேரம் முப்பத்தி ரெண்டு மணி நேரம் ஆகும். அவர் எப்போது அவர் எப்பொழுது டெல்லியை சென்றடைவார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஸோ ஒருவர் சென்னையிலிருந்து டெல்லிக்கு செல்கிறதுக்கு வந்து ரயிலில் போகிறாங்க, ட்ரெயினில் போகிறாங்க. ஸோ அப்போ வந்து அவங்களோட இப்போ ட்ராவல் பண்ணுற டே வந்து என்னென்னா புதன்கிழமை. புதன்கிழமை இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டரை மணிக்கு, இது வந்து ரயில்வே டைம், சரியா? இருபத்தி ரெண்டரை மணிக்கு பயணத்தை தொடங்குகிறார். அதாவது பத்தரைக்கு பத்தரைக்கு நம்ம டைம் படி பார்த்தோன்னா பத்தரைக்கு மணி தொடங்குறாங்க. பத்தரை மணிக்கு பயணத்தை தொடங்குறாங்க. எந்தவித தாமதமின்றி ரயில் வந்து போயிட்டுருக்கு, ட்ரெயின் போயிட்டுருக்கு. அப்போ மொத்த பயண நேரம் வந்து எவ்வளோ நேரம்? முப்பத்தி ரெண்டு மணி நேரம் ஆகும். அப்போ அவர் எப்பொழுது டெல்லியை சென்றடைவார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதுக்குள்ள ஆன்சர் வந்து எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீர்வுன்னு எழுதிக்கோங்க. பயணம் தொடங்கும் நேரம் வந்து எப்போ வந்து புதன்கிழமை வந்து எப்போ வந்து பய அவங்களோட பயணம் வந்து தொடங்குது? இருபத்தி ரெண்டரை மணி, இருபத்தி ரெண்டரை மணிக்கு, சரியா? பயண நேரம் வந்து முப்பத்தி ரெண்டு மணி நேரம். இப்போ வந்து மட்டு ஒருங்கிசை வடிவம் எழுதிக்கிடுவோம். ஏ சர்வசமம் பி மட்டு என். சில வந்து வகுப்படும் எண் எதை எடுக்கணும்னா பயணம் தொடங்கும் நேரம் இருபத்தி ரெண்டு புள்ளி மூணு ஜீரோ ப்ளஸ் பயண நேரம், இது ரெண்டையும் சேர்த்து கூட்டும்போது கிடைக்கக்கூடியதான் நமக்கு வந்து வகுப்படும் நேரம், வகுப்படும் எண், சரியா? ம் ஓகே. ஸோ இப்போ இது ரெண்டும் கூட்டினீங்கன்னா மொத்த நேரம் கிடச்சிடும் நமக்கு வந்து. இது ரெண்டும் கூட்டினீங்கன்னா என்ன? இருபத்தி ரெண்டு முழு எண்ணை ஃபஸ்ட்டு கூட்டிக்கோங்க. இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு கூட்டிங்கன்னா ஐம்பத்தி நாலு கிடைக்கும். ப்ளஸ் இதில் வந்து தசம எண்ணில் வந்து முப்பது தான் இருக்குது, அதை அப்படியே போட்டுக்கோங்க, சரியா? பாயிண்ட்டுக்கு அப்புறம் பாயிண்ட் த்ரீ ஜீரோ சர்வசமம் பி வந்து மீதி. இதான் நம்ம வந்து கண்டுபிடிக்க வேண்டியது, சரியா? மட்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு எதுக்கு போட்டிருக்கோம்னா ரயில்வே ட்ரெயின் ரயில்வே நேரம் படி நமக்கு வந்து இருபத்தி நாலு மணி நேரம் தான் நம்ம எடுப்போம், சரியா? அதனால தான் இருபத்தி நாலு போட்டிருக்கோம். ஸோ அப்போ ஐம்பத்தி நாலு புள்ளி மூணு ஜீரோ சர்வசமம் பி மட்டு இருபத்தி நாலு, ஐம்பத்தி நாலு புள்ளி மூணு ஜீரோ வந்து இருபத்தி நாலால் வகுக்கணும். வகுத்திங்கன்னா ரெண்டு டைம் இருக்கும், நாற்பத்தெட்டு, இதை கழிச்சிங்கன்னா ஆறு கிடைக்கும், புள்ளி மூணு ஜீரோ.
சரியா? அப்போ இந்த பியோட மதிப்பு வந்து ஆறு புள்ளி மூணு ஜீரோ. எத்தனை மணிக்கு வந்து டெல்லியை சென்றடைவாங்க? ஆறரை மணிக்கு. என்ன கிழமை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்கிறதுக்காக மொத்தம் வந்து அவங்களோட பயண நேரம் வந்து முப்பத்தி ரெண்டு மணி நேரம். சப்போ இந்த முப்பத்தி ரெண்டு மணி நேரத்தில் ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குது. சரியா? சப்போ ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் போக மிச்சம் உள்ள இருபத்தி நாலு இதில் வந்து கழிச்சிட்டிங்கன்னா இருபத்தி நாலு கழிச்சிட்டிங்கன்னா மிச்சம் வந்து எட்டு வரும். சரியா? சப்போ ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு நாள் புதன்கிழமை கிளம்புறாங்க. சப்போ அடுத்த நாள் வந்து வியாழக்கிழமை. மீதி உள்ள நா மீதி உள்ள நேரம் வந்து வெள்ளிக்கிழமை குறிக்கக்கூடியது. சரியா? வெள்ளிக்கிழமை குறிக்கக்கூடியது. சப்போ வெள்ளிக்கிழமை ஸோ அவங்க வந்து ஆறரை மணிக்கு வந்து சென்றடைவார். சப்போ அவர் டெல்லிக்கு வெள்ளிக்கிழமை காலை ஆறரை மணிக்கு சென்றடைவார். இது வந்து மொத்தம் முப்பத்தி ரெண்டு மணி நேரம். ஸோ அதில் தான் நம்ம வந்து நாட்கள் எத்தனை வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கிறோம். சரியா? ஸோ அப்போ கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அது வந்து என்ன கிழமை நமக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் எக்ஸாக்டாக உள்ள டைமை வந்து எக்ஸாக்டாக உள்ள டைம் தான் இந்த வந்து மீதி டைம். சரியா? ஆறரை மணி நேரம். ரயில்வே டைம் படி தான் நமக்கு வந்து இருபத்தி ரெண்டு மணி நேரம் முப்பது நிமிடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ இப்படி ஃபைனல் ஆன்சர் எடுத்து எழுதிக்கோங்க. அவர் டெல்லிக்கு வெள்ளிக்கிழமை காலை ஆறரை மணிக்கு சென்றடைவார். இதோட எடுத்துக்காட்டு கணக்கு டூ பாயிண்ட் செவன்டீன் வந்து முடியுது. Thank you.